இந்த பெயர்லேயே இது வந்து எவ்வளவு ஒரு தனித்துவமான கவிதை நூல்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். நிறைய பேர் சொன்னாங்க, என்னப்பா பேர் அது, நான் கூகுள் பண்ணி பார்த்தேன்னு. இன்னைக்கு ட்ரெண்டுக்கு என்ன வேணும்? பாய் பெஸ்டி வேணுமா, ஸ்ரீதேவி வேணுமா, டபுள் டிக்கு வரலையா, ப்ளூ டிக்கு வரலையா?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Thamarai Bharathi அவர்களின் இங்குலிகம் மற்றும் தெருகளம் கவிதை தொகுப்பு. இந்த பெயர்லேயே இது வந்து எவ்வளவு ஒரு தனித்துவமான கவிதை நூல்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். அந்தளவுக்கு தேடி கூகுள் பண்ணால் கூட அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இங்குலிகம்ங்கிறது வேதிவினை சம்மந்தப்பட்டது. தெருலாம் நான் நினச்சே பார்க்கல, அவ்வளோ ஒரு மேக்னஸான ஒரு ஒரு பெயரோட கவிதை தொகுப்பு பேர் வச்சதே ஒரு தனித்துவமாக இருக்குது. இது என்னுடைய இல்ல நிகழ்ச்சியாக, என்னுடைய தமையனுடைய நிகழ்ச்சியாக நினச்சி தான் இந்த வரவேற்புரையை நிகழ்த்துகிறேன். இதில் வந்து தேடி நான் அந்த இது வந்து நிறைய பேர் சொன்னாங்க, என்னப்பா பேர் அது, நான் கூகுள் பண்ணி பார்த்தேன்னு. ஸோ வரப்போகிறவங்க எல்லாம் அதுக்கான இன்னும் விளக்கமும் அந்த கவிதைகள் நூல்கள் பற்றியும் அனைவரும் சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதில் கேட்டுக்க போகிறோம். முதலில் தலைமை ஏற்க வந்திருக்கும் தலைவன் மனுஷ் அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். என்னென்னா, மனுஷ் வந்து எப்படின்னா, ஒரு பைபிளில் இல்லை ஒரு பகவத்கீதைலாம் சொல்லுவாங்க, ரொம்ப நம்பிக்கை இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குழப்பமான மனநிலையில் ஒரு புத்தகத்தை பிரித்தா அந்த புத்தகத்தில் இருக்க அந்த ஒரு பக்கம் வந்து எனக்கான பதிலை தரும் அப்படி சொல்லுவாங்க. நான் வந்து அந்த மாதிரி பாடலை எடுத்துக்குவேன். ஏதாவது ஒரு ரேண்டமாக ஒரு நம்ம பிளேலிஸ்ட்டில் ஒரு பாட்டு ஒலிக்கும் போது இது நமக்கான பாடல் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி எ எல்லா ஒரு சந்தர்ப்பத்துக்குமான ஒரு கவிதையை எழுதக்கூடிய ஒரு கவிஞர். நான் மூத்த கவிஞர்னு சொல்லவே மாட்டேன். இப்போ தான் வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தோம், அது சின்ன வயசுலேருந்து அப்படின்னு. கடைசியில் நாங்கள்லாம் பெரிய வயசாகிட்டோம், அவர் சின்ன வயசாகவே இருக்கிறாரு. இன்றைக்கும் இளைஞர்களுக்கு தேவையான எது வேணாலும் இருக்கும். இன்றைக்கி ட்ரெண்டுக்கு என்ன வேணும்? பாய் பெஸ்டி வேணுமா, ஸ்ரீதேவி வேணுமா, டபுள் டிக்கு வரலையா, ப்ளூ டிக்கு வரலையா, எல்லாத்துக்குமே அவர்கிட்ட ஒரு கவிதை இருக்கும். இப்போ கூட ஒரு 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 பத்து நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், ஃபோன் பண்ணி ஓன்னு அழுதுட்டு அந்த கவிதைக்கு. அந்த மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கவிதை இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு எல்லாருக்குமான கவிதை, எல்லா சந்தர்ப்பங்களுக்குமான கவிதை. இன்னும் எப்படி அதே ஒரு உணர்வோட இத்தனை வருடங்களாக தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய சாதனை. அதுவே வந்து பல, அது மட்டும் இல்லை, பல அலுவல்களுக்கு மத்தியில் அந்த கவிதை தொடர்ந்து ஒரு ஊற்றை போல ஒரு பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து உரைநடையும் எழுத ஆரம்பிச்சிட்டாரு.
குமுதம்ல அது ரொம்ப நல்லாவும் போயிட்டுருக்கு. நான் தொடர்ந்து படிக்கிறேன். மறுபடியும் குமுதம் வாங்க ஆரம்பித்தது தேடி தேடி வாங்குறதா இருக்குது. எங்கள் ஏரியாவிலலாம் மெட்ரோ போட்டதுனால குமுதம் கிடைக்கவே மாட்டேங்குது. நாவலூர் வரைக்கும் வந்து நான் குமுதம் வாங்கிட்டு போகிறேன். அந்த அளவுக்கு பல அலுவல்கள் மத்தியிலையும் எப்படி இவ்வளவு பிஸியாக ஒரு இலக்கிய கூட்டம்னு முதல்ல கூப்பிட்ட உடனே முதல்ல வருவார், முதல்ல பேசுவார். சமரசமே இல்லாமல் எங்கெங்கேயோ ப திடீர்னு முந்தா நேற்று பார்த்தா குத்தாலத்தில் குளிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி எங்கே போகிறதுனாலும் ரெடியாக இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து எவ்வளோ கற்றுக்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு நிறைகுடமாக இருப்ப இருக்கிறார். திரு மனுஷ் அவர்களை வருகை என்று வரவேற்கிறேன். இந்த வருகை என்று வரவேற்கிறேங்க தான் ரொம்ப கிரிஞ்சாக இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது இமயமையா அவர்கள். நடுநாட்டு வழக்கம், கலாச்சாரம், அந்த உரையாடல்களில் கொண்டு போகிறது, மனிதர்களுக்கு உண்டான முரண்கள், இதையெல்லாம் வந்து ஒரு கதையில வந்து அப்படி சர்வசாதாரணமாக அந்த நடை தவறாம, அந்த ஓட்டம் தவறாம வெகு அற்புதமான இயல்பான கதைகளுக்கு சொந்தக்காரர். சிறுகதையாகட்டும், நாவலாகட்டும், சாகித்ய அகாடமி விருது வாங்கி இந்த மேடையில் இருக்கவங்க எல்லாருமே விருதுகள் வாங்கியிருக்காங்க. தனித்தனியாக சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து விருதுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்களுக்கு நெருங்கின மனசோட இருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறேன். பொதுவாக இப்போ நான் மீடியாவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சவுத் சைடு ஆளுங்க, திருநெல்வேலி, மதுரை, தேனி, இதுலலாம் எக்கச்சக்கமாக இருப்பாங்க. அப்படியே கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க. அதில் வந்து இந்த நடுநாட்டுக்காரங்க கொஞ்சம் கம்மி தான். அப்புறம் இந்த தருமபுரி, விழுப்புரம், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்போம். ஸோ இலக்கியத்துலேருந்து இந்த கலாச்சாரத்தையும் இந்த வ வழக்கையும் இப்போ மதுரை ஸ்லாங் எல்லாமே கூட நமக்கெல்லாம் மனப்பாடம் ஆயிடுச்சு வடிவேலு மூலமாக. அலப்பறை செய்கிறாங்க அந்த மாதிரி. அந்த அளவுக்கு வந்து மற்ற ஸ்லாங்கெல்லாம் அறிமுகமாயிருக்கா அப்படிங்கிறதே ஆச்சரியமான விஷயம்தான். அந்த மாதிரி அந்த ஃபுல்லாக அந்த நடுநாட்டு வழக்கை வந்து கொண்டு வந்த அந்த நாவல்கள், எளிய மனிதர்களின் முரண்கள், அந்த மனிதர்களுக்கு உண்டான மர முரண்கள், உறவு சிக்கல்கள், காலத்தில் வந்து எல்லாம் எப்படி முரண்பட்டு நிற்கிது, அது எல்லாமே வந்து நான் இப்போ தான் எங்கதே வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி சிறுகதைகள் படிச்சிருக்கேன். எங்கேதே வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நெஞ்சருப்பு, கடகடன்னு ஒரு அதாவது ஒரு எழுத்தாளரோட ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அடுத்து இன்னொரு எழுத்தாளருக்கு போகும்போது போக முடியாமல் திருப்பி திருப்பி அவங்க இன்னும் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு தேட வைக்கிறதே ஒரு பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். அவரை வருக என்று வரவேற்கிறேன். அடுத்தது நம் கரிகாலன் ஐயா. கரிகாலன் ஐயா வந்து எழுத்தாளர், கவிஞர், பேச்சியலாளர், எழுத் இதழியலாளர் அப்படின்னு அவங்களுக்கு பல முகங்கள் இருந்தால் கூட அந்த களம் புதிது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர் பண்ணது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ஒரு இலக்கியத்தில் தொடர்ந்து பயணிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா ஓங்கி ஒரு அடி அடித்தா ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அது ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி நிறைய முரண்கள் இருக்கலாம், நிறைய தடைகள் இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் மீறி அவர் தொடர்ந்து இலக்கியத்தில் வந்து அவருடைய பங்களிப்பை ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிட்ருக்காரு. சங்க இலக்கியம், சினிமா, எல்லா விஷயங்களிலுமே அவருடைய பங்களிப்பு வந்து இந்த இந்த துறையில தான் அப்படின்னு இல்லாமல் கரிகாலன் ஐயாவோட அவங்களோட எல்லா இதுலையுமே வந்து இதுவாக இருக்குது. ஆனாலும் அந்த கவிதை, ஒரு கவிதை இன்னும் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு உலக செய்திகளை பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்துட்டு வீட்டுக்கு ஒரு தொலைக்காட்சி லட்சியமான போது மருங்குருக்கள் வந்தபோது மருங்கூர்கள் மருங்கூருக்குள் வந்துவிட்டது உலகம், உலகத்துக்கு தான் கவலை இல்லை மருங்கூர் பற்றி அப்படின்னு ஒரு கவிதை எனக்கு மைண்டில் நிற்கிறது அதுதான். அது ரொம்ப நல்ல கவிதை. அந்த மாதிரி நிறைய சமூக பொருளாதார விஷயங்களை வந்து தொடர்ந்து தன்னுடைய எழுத்துல பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவரை வருக வருக என வரவேற்கிறேன். தேவசீமா எங்கள் ஜிமிக்கி ஸ்பெஷல். ஆனால் அதை அப்படி சொல்லதான் கூடாது. ஏன்னா அவங்களோட என்னதான் இருந்தாலும் டக்குன்னு எங்களுக்கு ஒரு அடையாளமாக ஆஸ் அ லேடியாக என்னால் அப்படி தான் முதல்ல சொல்ல முடியும். அதுக்கப்புறம் தான் இலக்கியம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போயிடுவோம். நிதானன், வைன் என்பது குறியீடு இல்லை போன்ற கவிதை, நல்ல காத்திரமான கவிதைக்கு சொந்தக்காரர், கவிதை தொகுப்புகளுக்கு சொந்தக்காரர். இன்னும் சொல்ல போனால் அவருடைய பார்வை வந்து பெண்ணிய பார்வை அப்படின்னு தனியாகவே இருக்காது. அவருடைய இது எல்லாமே வந்து ஒரு வெளியில இருந்து ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்கும். பெண் அப்படிங்கிற ஒரு இடத்துல சுருங்காமல் ஒட்டுமொத்தமான ஒரு பார்வையை தருவார். ரொம்ப நல்ல விமர்சனங்களை முன்வைப்பாங்க. இலக்கியத்தில் தொடர்ந்து இயங்குறாங்க. கதையும் எழுதியிருக்காங்க. அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வாசகசாலையில் கலகம்ல வந்ததுல ஒரு க கதை ரெண்டுத்துலேயும் வந்தது, இரண்டு கதைகள் வந்தது. அந்த ரெண்டு அந்த கதைகளுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கதைகள், கவிதைகள்னு தொடர்ந்து முன்னிலையில் இருக்காங்க. இன்னும் நிறைய விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. அவர்களையும் வருகை என்று வரவேற்கிறேன். நிகழ்ச்சி தொகுப்பாளர் வேல்கண்ணன் அவர்களையும் வரவேற்கிறேன். சீனியர் பெருந்தன்மையுடன் தொகுக்கிறார், அதற்கும் ஒரு நன்றி. நன்றியுரை வர தர வந்திருக்கும் வரவிருக்கும் பதிப்பாளர் வேடியப்பன் அவர்களை இப்போதே வரவேற்று விடுகிறேன். எப்போ வந்து சேருவாருன்னு தெரியல. மூணு நாலு ப்ரோக்ராம் இருக்குது, அதில் வருவாருன்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த மாலை வேளையில் இத்தனை பேரும் இவ்வளவு தூரம் வந்ததற்கு மிக்க நன்றி. தயவு செய்து நிகழ்ச்சி முடியும் வரை அத்தனை பேரின் முத்தான உரைகளையும் கேட்டுவிட்டு அதற்கப்புறம் செல்ல வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.